அமெரிக்காவில் அம்மா. டேபிள் விரிப்பை சரி செய்து வாட்டர் கூலரில் நீர் நிரப்பி கோப்பைகள் தட்டுகள் என்று சாப்பாட்டு மேஜையை சரி செய்தாள் மேகலா. இரண்டு மணி நேரத்தில் எல்லா தோழிகளும் வந்துவிடுவார்கள். அன்று கிட்டி பார்ட்டி வருபவர்கள் அனைவரும் பெண்கள் என்பதால் அவள் கணவன் அருணும் தனது நண்பர்களோடு டென்னிஸ் விளையாட போய்விட்டான். கச்சோரி, பட்டர் பன்னீர், அவல் கேசரி, பட்டன் இட்லி, புதினா சட்னி, தயிர் வடை என்று எல்லா ஐட்டங்களும் அணிவகுத்திருந்தன. கூடவே ஐஸ் மிதக்கும் எலுமிச்சை நன்னாரி சர்பத்தும் உலர்பழ கலவை ஃப்ரூட் சாலட்டும். துளசியின் திருமணத்துக்கு பிறகு முதன் முதலாக எல்லோரையும் பார்ப்பதால் அழகிய டெரகோட்டா விநாயகரையும் தாம்பூலத்தில் வைத்து கொடுக்க கிஃப்ட் ராப் செய்து வைத்தாயிற்று. கொரோனா வந்து உலகத்தையே ஆட்டி கொண்டிருக்கும் வேளையில் இப்போதுதான் நிலைமை கொஞ்சம் பரவாயில்லை என்ற நிலையில் இந்த கிட்டி பார்ட்டிக்கு ஏற்பாடு செய்திருந்தாள் மேகலா. துளசியின் திருமணம் அதை ஓட்டிய இந்திய பயணம் என்று முடிந்தபோது கொரோனாவின் தீவிரம் தொடங்கிய காலம். யாரும் யாரையும் பார்க்க முடியாமல் எல்லாவித கேளிக்கை கொண்டாட்டமும் தடைப்பட்டு போனதில் ஒருவித தொய்வு ஏற்பட்டு எல்லோரையும் முடக்கி போட்டு விட்டது. இன்னமும் நிலைமை சீராகவில்லைதான். இரண்டாவது அலை, மூன்றாவது அலை என்று பயமுறுத்துகிறதே என்று அனைவரும் கவசம் அணிந்தோம். தொலைவை அதிகப்படுத்தியும் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம். அத்தோடு இந்தியா சென்று துளசியை போய் பார்த்து வரக்கூட முடியாத பயணத்தடைகள். இது இன்னும் எத்தனை நாட்களுக்கோ? கனத்து போன மனம் பெரும் மூச்செறிந்தது. துளசியை கல்யாணம் செய்து கொடுத்துவிட்டு வந்ததோடு சரி. தினமும் ஜூம் காலும் வாட்ஸ்அப்புமாக போய்கொண்டிருக்கு. கலிஃபோர்னியாவில் மவுண்டைன் வியூவுக்கு வந்ததிலிருந்து இந்த கிட்டி பார்ட்டி பதினைந்தில் ஆரம்பித்து இப்போது இருபத்தைந்தில் வந்து நிற்கிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை அன்று யாரேனும் ஒருவர் வீட்டில் இப்படி கூடுவது வழக்கமாகி போனது. உதவிக்கரம் நீட்டவும் உருப்படியான தகவல்களை பரிமாறிக்கொள்ளவும் இந்த கிட்டி பார்ட்டி அனுகூலமாக இருந்தாலும் அவ்வப்போது நாட்டு நடப்பும் ஊர் வம்பும் என்ன பிற சமாச்சாரங்களை அளக்கும் வம்பு மடமாகவும் இருந்தது என்பதை மறுப்பதற்கில்லை. அதிலும் கல்பனாவும் காயத்ரியும் பேசும் விஷயங்கள் எல்லாமே கையும் காலும் முளைத்த கதையாக தான் இருக்கும். இரண்டை நாளாக்கி நாளை எட்டாக்கி பேசுவதில் படு சமத்தர்கள். நாடு விட்டு நாடு வந்து இப்படி வாழும்போது நண்பர்கள் மிகவும் அத்தியாவசியம் என்று நன்றாக உணர்ந்தபடியால் மேகலாவும் தனது இயல்புக்கு மாறான இந்த பெண்களுடன் சிநேகமாக இருந்து இருந்து வந்தாள். நினைத்து பார்க்கவில்லை.
மவுண்டைன் வியூவுக்கு வந்து இருபத்தி மூன்று வருஷம் விளையாட்டு போல் ஓடிவிட்டது. எல்லாம் நேற்று நடந்தாற்போல் இருக்கிறது. மேகலாவின் மனப்பறவை சிறகடித்து பறந்த நினைவுகளை அசை போட்டது. டிகிரி வாங்கின கையோடு தட்டச்சும் குறுக்கெழுத்தும் பாஸ் பண்ணி ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைத்து போய்கொண்டிருந்த நாட்கள் நிழலாடின. அவளது பிறந்த ஊர் ஒரு கிராமமாக போய்விட்ட படியால் மேல்தட்டு மக்களின் ஆடம்பரமும் நாகரிக போக்கும் இன்றைய காலம் போல் தொழில்நுட்ப சாதனங்களும் புகுந்து கலப்படம் செய்யாத அழகிய நாட்களவை. கிராமத்து அத்தியாயங்கள். பஸ்ஸில் வேலைக்கு சென்ற காலகட்டம். மேகலா வேலை செய்து வந்த கம்பெனிக்கு ஆடிட் செய்ய வந்த அருணுக்கு அவளை ரொம்பவே பிடித்து போனது. அதிகம் அலட்டி கொள்ளாமல் பதவிசாக அவள் பணியாற்ற விதமும் பளீரென்று புன்னகையுடன் பழகிய விதமும் அவனை அவள்பால் ஈர்த்தது. சற்றே அறியாத்தனமும் கொஞ்சம் அப்பாவித்தனமும் மிகுந்து காணப்பட்ட மேகலாவை தனது தேவைக்கு ஏற்றால் போலவும் தனது குடும்பம் முக்கியமாக தனது தாயாருக்கு தகுந்தாற்போல் தயார்படுத்தவும் ரொம்பவே மெனக்கடணும் என்று அவனது உள்மனம் எச்சரித்தாலும் ஆசை யாரை விட்டது? மேகலாவிடம் தனது விருப்பத்தை அருண் கண்ணியமாக சொன்னபோது தனது சம்மதத்தை மௌனத்தால் உணர்த்திய மேகலாவின் கன்னங்கள் அவனது அந்த எதிர்பாராத கேள்வியால் சற்றே சிவந்தன. நெஞ்சம் படபடத்தது. நெற்றியில் முத்து முத்தாக வியர்வை பூத்தது. அவளுக்கும் அவனது அணுகுமுறை பிடித்திருந்தது. அருண் தன் அம்மாவிடம் விஷயத்தை சொன்னபோது அவன் எதிர்பார்த்தபடியே அத்தனை வரவேற்பில்லை. தோ பார் அருண், நீ சொல்கிற பொண்ணுக்கு உனக்கு சமமான உயர் படிப்பு இல்லை, கண்ணுக்கு லட்சணமாக இருந்தால் மட்டும் போராது. ஒரு வரனை பார்க்கும்போது அந்தஸ்து, இங்கீதம், சங்கீதம், அப்புறம் சரியான குடும்பம் பின்னணி என்று ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிறு. இப்படி கண்டதே காய்ச்சி கொண்டதே கோலன்னு சட்டு சட்டுன்னு நடத்திட முடியாது. நம்மளோட சித்திக்கு ஏற்ற மாதிரியே பொண்ணு இருந்தாக்க சொல்லும்படி சீனியவாதியார்கிட்ட சொல்லி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இரு என்றாள் கற்பகம்.
அம்மாவின் வார்த்தைகளுக்கு அருண் படித்த பாடில்லை. அம்மா ப்ளீஸ், எனக்கு பிடிச்சவங்களோட தான் என்னோட வாழ்க்கைம்மா. உன்னோட வார்த்தைகளை நான் என்னைக்கும் மதிக்கிறேன். ஆனால் வார்த்தைகளால் வரும் கட்டுப்பாட்டை கட்டாயமாக மறுக்கிறேம்மா. நான் ஒன்றும் அறியாதன் பையன் அல்ல. எனது தேர்வு சரியானது என்பதை நீ ஒரு நாள் தெரிந்து கொள்வாய் என்று அழுத்தம் திருத்தமாக பேசி கற்பகத்தை அழைத்து கொண்டு மேகலாவை பெண் பார்க்க வந்தான். அருணின் தாயார் கற்பகத்துக்கு பூர்வீகம் தஞ்சாவூர் பக்கம் என்பதால் சங்கீதம் அவள் குடும்பத்தில் ஊறி போயிருந்தது. இரு பெண்களுக்கும் வீணையும் வாய்ப்பாடு முறையாக சொல்லி வைத்திருந்தாள். ஒவ்வொரு ஆண்டும் திருவையார் தியாகராஜா ஆராதனையில் அந்த பெண்கள் தவறாமல் பங்கேற்று பாடுவதில் அலாதி பெருமை வேறு. கற்பகத்தின் தந்தை மிருதங்க வாசிப்பதில் தேர்ந்தவர் என்பதால் நல்ல வித்வான்களின் அறிமுகமும் சபாக்களின் அங்கீகாரமும் அந்த குடும்பத்திற்கு பல காலமாகவே கிடைத்திருந்தது. இப்படி பேச்சு மூச்சும் சங்கீதமாகவே இருந்த பட்சத்தில் கற்பகத்தை பொறுத்த மட்டில் சங்கீதம் தெரியாதவர்களெல்லாம் அற்ப பிறவிகளாக தான் தெரிந்தார்கள். மேகலா சற்றே நடுங்கிதான் போனாள். மேகலாவின் அம்மாதான் அவளை சமாதானம் செய்தாள். மேகலா, எல்லாம் போக போக சரியாயிடும். உன்னோட பொறுமையும் நிதானமும் சமத்தும் எதுக்கும் ஈடாகுங்கிறத நாளடைவில் புரிஞ்சுப்ப. குடும்பத்தை நடத்துறதுக்கு என்னத்துக்கு பாட்டும் கூத்தும்? சுவாமி விளக்கேற்றி தினமும் ரெண்டு ஸ்லோகம் சொன்னாலே லக்ஷ்மி கடாட்சம் வந்துடுமே. தைரியமா இரு. இந்த மட்டுக்கும் அருண் உன்கிட்ட எத்தனை பிரியமா இருக்கா பாரு. உன்னை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விட்டு கொடுக்கவே மாட்டார். கவலைப்படாதே என்று சொல்லி பொன் வைக்கும் இடத்தில் பூவை வைத்து திருமணத்தையே முடித்துவிட்டாள். சங்கீதம் தெரியாதது ஒன்றும் தகுதி குறைவு இல்லையே. ஆனாலும் அருணின் அம்மா கற்பகத்துக்கு அது பெரிய மனக்குறைவாகவே பட்டது. சங்கீதம் தெரியாதது ஒரு பக்கம் இருந்தாலும் தனது பேச்சை மீறி புள்ளை தன் இஷ்டப்படி இப்படி மேகலாவை கல்யாணம் செய்து கொண்டதுதான் அவளுக்கு பெருத்த ஏமாற்றமாகவும் தாங்க முடியாத வலியாகவும் ஆகி போனது. அதனாலேயே அவளது வார்த்தைகளில் உஷ்ணமும் உக்கிரமும் கொப்பளித்தன.
எந்த ஒரு உணர்ச்சியும் இதுவரையில் காட்டாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்த மேகலாவின் வாயை கிண்டுவதில் ஒரு அல்ப சந்தோஷம் ஏற்பட்டது கற்பகத்து. அதை எப்படி ஒரு கல்யாணம் ஆக போகிற பெண்ணுக்கு நல்லதா ஒரு பாட்டு சொல்லி தரணும்னு உங்கள் வீட்டில் யாருக்கும் தோணலை? நம்மோட குடும்பங்களில் பாட்டுங்கிறது எல்லா சடங்குகளிலும் சம்பிரதாயங்களிலும் கலந்து தானே இருக்குது. தாலாட்ட ஒரு பாட்டு, பூஜைக்கு ஒரு பாட்டு, பஜனைக்கு ஒரு பாட்டு, ஆரத்திக்கு ஒரு பாட்டு, ஏ இறந்து போயிட்டா இலவு கூட பாட்டுன்னு வகை ஒரு தினுசுல பாட்டு இருக்கே. ம், நல்ல குடும்பம் போ என்று ஒரு நாள் கற்பகம் அலுப்பும் எரிச்சலுமாக சொன்னபோது ஆற்றாமையால் மேகலாவுக்கு மனசெல்லாம் வலித்தது. கொஞ்சம் ரோசமும் பொத்து கொண்டு வரவே, இங்கே பாருங்க, எங்கள் ஊர் கிராமாந்திரம், பாட்டு சொல்லி தருவான்னு யாரும் இல்லை. பக்கத்து டவுனுக்கு போய் தான் கற்றுக்கணும். அதுக்கு எனக்கு நேரமும் இல்லை, அதோட இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. கஷ்டப்படுற அம்மாவுக்கு ஒத்தாசையாக இருக்கணும் தான் தோணுது. அது சரி, நீங்கள் ஏன் அருணுக்கு பாட்டு சொல்லி தரல? அவர் சமயங்களில் முணுமுணுத்து பாடப்போது நல்ல குரலாக இருக்கேன்னு நினச்சிப்பேன், அவ்வளோதான். இப்படி மேகலா யதார்த்தமாக சொன்னதும் பொங்கி எழுந்து விட்டாள் கற்பகம். ரொம்ப நன்னா இருக்கே நீ பேசுறது. புருஷாளுக்கு என்னத்துக்கு பாட்டு? பொம்மநாட்டிகளுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சும்மா புளியை கரிச்சு கூட்டும் குழம்பும் பண்ணினா மட்டும் போராது. வேலையை சலிச்சு போய் வீடு திரும்புகிற புருஷால உற்சாகப்படுத்த பொம்மநாட்டிக்கு தான் பாட்டு வாத்தியனும் தெரியணும். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? உங்ககிட்ட போய் சங்கீதத்தை பற்றி பேசுகிறேனே, நன்னா கேட்டேன் போ ஒரு கேள்வி. சூறைக்காற்றை போல கற்பகத்தின் கோபம் வார்த்தைகளை சிதற அடித்தது. நம்மை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் நம் மீது காட்டு வெறுப்பும் கோபமும் நம்மை பாதிப்பது இயற்கைதானே. ஏன் இப்படி? குடும்பம் என்கிற அளவில் பெண்கள் மீதான அதிகாரமும் ஆளுமையும் குறையவே இல்லையே. பெண்ணுக்கு பெண்ணே எதிரியோ? சொற்களுக்கு வாசம் இல்லை, எடை கூட இல்லை. ஆனாலும் கத்தியை விடவும் கூரான முனை உள்ளதே. அது யார் மனதையும் குத்தி கிழித்து ரணப்படுத்தும் தானே. எத்தனை வழிகள்! இந்த வலிக்கு எங்கு போய் நிவாரணம் தேடுவது? மௌனமானாள் மேகலா. பேச்சை கற்றுக்கொள்வதைப் போல அத்தனை எளிதாக அவளால் மௌனத்தை கற்றுக்கொள்ள முடியவில்லை. எதற்கும் காலம் விடை சொல்லும் என்று காத்திருந்தாள்.
பொறுமையா இரு என்று அம்மா அடிக்கடி சொன்னது மனதுள் வந்து போனது. அந்த நாளும் வந்தது. அருணின் கம்பெனி விரிவாக்க கண்டு அவனுடன் அமெரிக்கா போக சந்தர்ப்பம் கிடைத்த போது மனசு ஆனந்த கூத்தாடியது. விடுதலை, விடுதலை, விடுதலை என்று கூச்சலிட வேண்டும் போல் இருந்தது. அமெரிக்காவின் பிரம்மாண்டமும் சுதந்திரமான அணுகுமுறையும் வெளிப்படையான வாழ்க்கை முறையும் அவளை நிரம்பவே கவர்ந்தன. புத்துணர்ச்சியுடன் புது ரத்தம் பாய்ச்சியது போல் இருந்தது. கடந்த காலத்தின் நிழல் விழாமல் குடும்பத்தை கொண்டு செல்ல மன உறுதியோடு இருந்தாள். ஊரும் வேண்டாம் உறவும் வேண்டாம் என்று தனது ஒரே பெண் துளசியை அமெரிக்கா நாகரிகத்துடனே வளர்த்தாள். நடை, உடை, பாவனை, பேச்சு, நட்பு வட்டம், உணவு பழக்கம் என்று துளசி இன்றைய அமெரிக்கா பெண்ணாக துடிப்புடன் இருந்தாலும் பக்தியும் பாட்டும் சாத்விக குணமும் இயல்பாகவே அவளிடம் படிந்து கிடந்தன. யாரையும் எளிதில் கவர்ந்துவிடும் வசீகரமும் துளசியிடம் நிறையவே இருந்தது. தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்ட பெண்ணாக இருந்ததோடு எந்த பிரச்சனையும் கொஞ்சமும் பதட்டம் இல்லாமல் அறிவார்த்தன அணுகுமுறையில் சரியாக பக்குவமும் துளசிக்கு இருந்தது. கலிஃபோர்னியா தமிழ் கூடம் அமைப்பின் பிரசிடண்டாக அருண் இருந்தபடியால் இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழகத்திலிருந்து அமெரிக்கா வந்து செல்லும் பேச்சாளர்கள், டாக்டர்கள், இசை கலைஞர்கள் ஆகியோரிடம் நல்ல பரிச்சயம் ஏற்பட்டது. பிரம்மாண்டமான அருணின் வீட்டில் அவர்கள் தங்கியதோடு மட்டுமின்றி மேகலா செய்யும் வற்றல் குழம்பு, அடை, அவியலுக்கும் அடிமையாகி போனார்கள். இப்படிதான் துளசியின் சங்கீதமும் விட்டகுறை தொட்டகுறையாக அங்கு வந்து போகும் வித்வான்களின் மூலம் வளர்த்தது. சரளி வரிசை வர்ணம் என்று ஆரம்பித்து மும்மூர்த்திகளின் கீர்த்தனைகளையும் தனி பாடல்களையும் அப்பழுக்கில்லாமல் பாட ஆரம்பித்திருந்தாள் துளசி. பாவூர் கண்ணன் என்ற பிரபல பாடகர் துளசிக்கு ஆன்லைனிலே பயிற்சி அளித்து வந்தார். துளசியின் குரல் இந்த முறையான பயிற்சியால் தேனாக இனித்தது. நாளுக்கு நாள் மெருகேறியது. அருண் சார், மேகலா மேடம், நம்ம துளசி இங்கே இருக்க வேண்டிய பொண்ணே இல்லை போங்க. இந்தியா வந்தாக்க நிச்சயமா கொடி கட்டி பறப்பாள். ஸ்ருதியும் லயமும் அப்படியே இழைஞ்சு வர்றது. அதோடு அவளுக்கு குரலில் கிளாரிட்டியும் டிக்ஷனும் சூப்பராக இருக்கு என்று சிலாகித்து சொன்னார். அடுத்த முறை அமெரிக்கா விஜயத்தின் போது அவர் சற்று அழுத்தமாகவே சொன்னார். தோ பாருங்க, பாம்பே சண்முகநாதா சபையில் ஒரு சீனியர் வித்வானின் பட்டமளிப்பு விழா நடக்க இருக்கிறது. எனக்கு அங்கே நல்ல தொடர்பு இருக்கிறதுனால நம்ம துளசியை அங்கே பாட வச்சா ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும். நல்ல சந்தர்ப்பம், தவற விடாமல் தக்க வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது என்று சொல்லி நிறுத்திய போது சில்லென்று ஐஸ் கட்டியை விழுங்கினாற் போல் இருந்தது மேகலாவுக்கு. அருணுக்கு உற்சாகம் கரை புரண்டது. ஓ நிச்சயமா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறேனே தெரியலை. ஷியோர், நம்ம துளசிக்கு இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையாது. குரு கடாச்சந்தா கட்டாயம் நாங்கள் பாம்பே வர சம்மதம் என்று பூரிப்போடு கூறினான். மேகலாவும் சிலித்து போயிருந்தாள். துளசிக்கும் ஒரே எக்ஸைட்மெண்ட். மாஸ்டர்ஸ் முடித்து அப்போதுதான் ஒரு பிரபல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருந்தபடியால் சரியாக பத்து நாட்களுக்கு விடுப்பு எடுத்துக்கொண்டு இந்தியா செல்ல ஆயத்தம் செய்தார்கள். துளசியை ஊக்கப்படுத்திய சங்கீத பெருமக்களுக்கும் குருவான பாவூர் கண்ணனுக்கும் மற்றமுள்ள சிநேகிதர்களுக்கும் என்று சில பரிசு பொருட்களை வாங்கி கொண்டாள் மேகலா. செம்பூரில் இருந்த சித்தி பெண் ஷியாமலை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்ட போது, ஓ ரொம்ப நல்ல விஷயம் மேகலா, நானும் கிருஷ்ணனும் வேணுங்கிற ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம். பெரியம்மா பெரியப்பாங்க நாம் அமெரிக்கா வந்தபோது எங்ககிட்ட எத்தனை ஒட்டுதலாக இருந்தா துளசி குட்டி, இப்போ பலர் விஐபி முன்னாடி கச்சேரி பண்ணுற அளவுக்கு வந்தாச்சா, கிரேட் என்று உற்சாகமாக பேசினாள். அவள் கணவர் தொழில் ரீதியாக அடிக்கடி அமெரிக்கா வந்து செல்பவர். எனவே அவர்களுக்கு நிரம்பவே அந்யோன்யம் இருந்தது. உற்சாகமாக மேகலாவும் கிருஷ்ணனும் துளசியோடு இந்தியா கிளம்பினார்கள். பாம்பே சண்முகநாத ஹாலில் எள்ளு போட்டால் எள்ளு விழும் அளவுக்கு கூட்டம். மயில் கழுத்து நிற பட்டுப்புடவையும் வைர நெக்லஸும் குண்டு ஜிமிக்கியுமாக இருந்த துளசி அனைவரின் கண்களுக்கும் ஒரு அழகிய தேவதையாகவே தெரிந்தாள். வரவேற்புக்கு பின்னர் சீனியர் வித்வானை பாராட்டி பட்டமளிப்பு நிக நிகழ்ந்த பின்னர் துளசி பாட ஆரம்பித்தாள். இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கினேனோ என்று பாரதியின் பாடலை பாடி நிறுத்திய போது சபையோர் அனைவரும் உணர்ச்சி பெருக்கில் கண்ணீர் நனைந்திருந்தனர். கைத்தட்டல் அடங்க வெகு நேரம் ஆகிவிட்டது. பாராட்டு மழையில் அருணும் மேகலாவும் அப்படியே நனைந்து போயிருந்தனர். எங்கும் மகிழ்ச்சி பிரவாகம். ஷியாமலாவும் கிருஷ்ணனும் மனதார பாராட்டினர். Tulasi, you are a blessed girl என்ற போது மேகலாவுக்கு வார்த்தைகள் வராமல் தொண்டையில் சிக்கிக் கொண்டன.
தன்னால் முடியாத ஒன்றை தனது பெண் சாதித்து காட்டிய போது மனது விம்மியது. துளசிக்குள் இத்தனை திறமையா என்று வியந்து போயிருந்தாள். துளசி கட்டி கொண்ட போது அந்த இறுக்கத்தில் நெகிழ்ச்சி தெரிந்தது. ஷியாமலாவிடமும் கிருஷ்ணனிடமும் விடைபெற்று முன்பே புக் செய்து வைத்திருந்த ஹோட்டலுக்கு திரும்பினார்கள். மறுநாள் இரவு அமெரிக்கா பயணம் என்பதால் ஏர்போர்ட்டுக்கு மிக அருகிலே இருந்த அந்த பிரபலமான ஹோட்டலுக்கு விரைந்தனர். அது சமயம் அவர்கள் அனைவருக்குமே ஒரு ஆனந்தமான அமைதி தேவையாக இருந்ததும் ஒரு காரணம். மறுநாள் காலை உணவுக்கு அவர்கள் கிளம்பும் சமயம் அவர்களை பார்க்க ரிசப்ஷனில் யாரோ காத்திருப்பதாக ரூம்பாய் வந்து சொன்னான். ஷியாமலாக தான் இருக்கும் என்று போனவர்கள் அங்கே முன்பின் தெரியாத மூன்று பேர் இருப்பதை கண்ணுற்றதும் கொஞ்சம் குழம்பினர். Hello uncle, aunty, I am Deepak, please meet my parents. அந்த பையன் தீபக் பார்ப்பதற்கு கண்ணியமாகவும் வசீகரமாகவும் தெரிந்தான். ஒரு விளையாட்டு வீரன் போன்ற தோற்றம். எஸ் ப்ளீஸ், குட் மார்னிங் என்று அருணும் கை குலுக்கினான். அந்த பையனின் அப்பா உயர்ந்த ஷூட் டை கட்டி அந்த காலத்து தர்மேந்திர போல கம்பீரமாக தெரிந்தார். அந்த அம்மாவும் சந்தன நிற மைசூர் சில்க் புடவையில் வைரப்பதக்கம் பதித்த நாலு வட சங்கலையும் ரோலக்ஸ் வாட்சுமாக ஜம்முன்று இருந்தாள். அழகாக புன்னகைத்தவள் தன் கையில் இருந்த பூங்கொத்தை மேகலாவிடம் கொடுத்தது. எதற்கோ கட்டிய கூறுவது போல் இருந்தது. Sorry to disturb you in the morning. நேத்திக்கு உங்கள் பெண்ணோட பாட்டு எங்களை அப்படியே கட்டி போட்டு விட்டது. எங்களை விடவும் எங்கள் பிள்ளை தீபகருக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டு பாட்டை மாத்திரம் இல்லை பாடின பொண்ணையும் என்று கண் சிமிட்டியபடி சொன்னபோது அருணும் மேகலாவும் நிதானத்துக்கு வருவதற்கு சற்று நேரம் பிடித்தது. அவர்களை அதிகம் குழப்ப விரும்பாததாக அவரே பேசலானார். நாங்கள் தஞ்சாவூர் பக்கம், ஆனால் பாம்பே வந்து ரொம்ப காலம் ஆச்சு. தெற்கே அப்பப்போ குலதெய்வம் கோவிலுக்கு போ போய் வரதோடு சரி. ஆனாலும் பாருங்க, நாம் எங்கே குடிபெயர்ந்து போனாலும் கூடவே நம்மோட ஊரும் ஒரு கைப்பிடி அளவு தங்கிடும் சொல்லுவா. பேச்சிலோ உணவிலோ செய்கையிலோ எதிலாவது அந்தந்த ஊரின் ஜாடை நிச்சயம் தெரிஞ்சிடும் இல்லையா? நீங்களும் அநேகமாக தஞ்சாவூர்காரங்களா தான் இருக்க வேணும்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம துளசி பாட்டிலும் தஞ்சாவூர் பாணி தெரிகிறது. எங்கள் பிள்ளைக்கு உங்கள் பெண்ணை பிடித்து போனதால் உங்களை வந்து பார்த்து இந்த பேச்சை ஆரம்பித்தேன். தவறாக எண்ணாதீர்கள். துளசிக்காக நீங்கள் ஏற்கனவே ஏதேனும் திட்டம் வைத்திருந்தால் வற்புறுத்தப் போவதில்லை. நல்ல நண்பர்களாக பிரிந்து விடுவோம். தீபக்கின் தந்தை தாமோதரின் பேச்சில் உண்மையான விருப்பமும் கண்ணியமும் வெளிப்படையாக தெரிந்தன.
வாழ்க்கையின் அரிதான கணங்களுக்கும் கூட பொருந்துகிறதே. எது ஒன்றும் சற்றும் எதிர்பாராமல் நடப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. எந்த ஊரின் நிழல் கூட படியக்கூடாது என்று துளசியை பொத்தி பொத்தி வளர்த்தேனோ அங்கேயே துளசி வேரூன்ற போகிறாளா? வாழ்க்கையில் நிறைய கேள்விகள் பதிலற்று இருப்பதுதான் அதன் சுவாரஸ்யம் போலும். மேகலாவுக்கு நிஜமாகவே உடம்பும் உள்ளமும் படபடத்தன. பதில் சொல்ல திராணியற்று அருணை பார்த்தாள். அருண் சற்று காலம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்களிடமிருந்து விடைபெற்றான். உடனடியாக ஷியாமளிடம் இவ்விஷயத்தை பகிர்ந்து கொண்டபோது அவள் அக்குடும்பத்தை பற்றி விசாரித்து நல்ல விதமாக அப்டேட் செய்தாள். மிக நல்ல குடும்பம் என்று ஆச்சாரமானது என்றும் விருந்தோம்பலும் நாள் கிழமைகளில் பாட்டும் கச்சேரியும் அடிக்கடி நடத்தும் வீடு என்றும் சத் சங்கமும் பூஜையும் அடிக்கடி அங்கே நடைபெற உண்டு என்று சொல்லி நிறுத்திய போது நல்ல சம்பந்தத்தை விட்டுவிடக்கூடாது என்று அருணும் மேகலாவும் நல்ல நாளில் பேச்சை தொடங்கி துளசியின் கல்யாணத்தையே முடித்தாயிற்று. கண்மூடி திறப்பதற்குள் இப்படி துளசியின் திருமணம் நடந்துவிடும் என்று கனவிலும் எண்ணவில்லை. இசையை தவிர எல்லாவற்றிலும் ரொம்பவே அமெரிக்கத்தனமாக இருக்கும் துளசி பாரத மண்ணோடு எப்படி ஒத்துப்போக முடியும்? அடிக்கடி பிரபங்கள் வந்து போகும் வீட்டை இந்த பெண் எப்படி சமாளிக்கும்? பாஸ்தாவும் பீஸாவும் சாலட்டுமாக சாப்பிட்டு ஜீன்ஸும் டாப்ஸுமாக வளைய வந்து கொண்டிருந்த பெண்ணை சரியான இடத்தில்தான் கொடுத்திருக்கோமா? சமயங்களில் வேதனை மிஞ்சி அருணிடம் அங்கலாய்ப்பாள். திருமணம் ஆன கையோடு கொரோனா வந்துவிட்டதால் எல்லாம் தடைப்பட்டு போனதே. இப்போது யாரும் பயணம் செய்ய முடியாமல் இடையூறு வந்துவிட்டதே. இல்லாவிட்டார் ஒரு எட்டு போய் பார்த்து விடலாமே. இதுதான் பெத்த மனசு என்பதா? டிங் டாங் காலிங் பெல். கடந்த கால நினைவுகளிலிருந்து மீண்டவள் எல்லோரையும் வரவேற்க தயாரானாள். பிரியாவை தவிர அனைவரும் வந்தாயிற்று. சிரிப்பும் அரட்டையுமாக அந்த இடம் கலகலத்தது. கொரோனா, டெல்டா வைரஸ், அமெரிக்காவின் விசா முறைகள், சர்வதேச அரசியல் செய்திகள், கமலா ஹாரிஸ், தமிழக அரசியல், நெட்ஃப்ளிக்ஸ் படங்கள், ஜப்பான் ஒலிம்பிக்ஸ், சித் ஸ்ரீராமின் திரைப்பாடல்கள், பரம்பரம் பரமசுந்தரி என்று ஒரு சுற்று வந்தார்கள். காயத்ரி அமிர்தால், என்ன மேகலா, எப்படி இருக்கா உன் பொண்ணு? டம்மு டும்முன்னு பூமி அதிர நடந்து போவாளே. ஹவிசி ரொம்ப நன்னாவே இருக்கா. பெரிய குடும்பமாச்சே, பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடிகிறதா? இது கல்யாணி மேற்கொண்டு தொடர்ந்தாள் கல்யாணி. இன்னைக்கு ஏன் பிரியா வரலன்னு தெரியுமோ? அவ பொண்ணு இஷ்டப்படியே கல்யாணம் பண்ணி வச்சா. ஆனாக்க பொண்ணுக்கு சமைக்க தெரியலை, இங்கிதமாக பழக தெரியலை, மரியாதையாக பேச தெரியலை, சும்மா சீரியலும் சினிமாவும் பார்த்துட்டு பொழுது போகிறதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டாம். கடைசியில் அந்த பெண்ணுக்கு இந்த சூழலும் அந்த குடும்பத்தின் பழக்கங்களும் சரிப்பட்டு வராமல் இப்போது டிவோர்ஸ் வரைக்கும் வந்தாச்சு. அதனால் நம்ம பிரிய மனசு உடஞ்சி போய் எங்கேயும் வரல. மேகலாவின் வயிற்றில் புலியை கரைத்தது.
என்ன பெண்கள் இவர்கள், பிறரது வேதனையை அம்பலமாக்கி அதில் குளிர் காய்கிறார்கள். ம், மனசு ஒரு நிலையில் இல்லை. அவர்கள் எல்லோரும் எப்போது கிளம்புவார்கள் என்று காத்து கிடந்தார். ஒரு வழியாக அவர்கள் சென்ற பின் அருண் வந்தவுடன் புலம்பி தீர்த்தார். மேகலா, உலகம் அப்படிதான் பேசும். ஊரு ரெண்டு பெட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பார்கள். டிகி டிசி, நம்ம பொண்ணு மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. படு கெட்டிக்காரி. அனாவசியமாக கற்பனை பண்ணிக்கொண்டு மனசையும் உடம்பையும் கெடுத்துக்காத. Just relax. உண்மையிலேயே துளசியிடம் அருண் கொண்டிருந்த நம்பிக்கையும் மதிப்பீடும் அத்தனை உசத்தியாக தான் இருந்தது. மேகலாவுக்கு ஏனோ இருப்பு கொள்ளவில்லை. ஷியாமலாவுக்கு ஃபோன் செய்தாள். ஒரு நட துளசியை போய் பார்த்து வரும்படி கேட்டுக்கொண்டாள். மேகலாவின் குரலில் தெரிந்த கலக்கத்தை உணர்ந்து கொண்ட ஷியாமலா அந்த வார இறுதியில் போய் பார்த்து வருவதாக சொன்னாள். சொன்னபடிக்கு அந்த சனிக்கிழமை அன்று ஷியாமலாவிடந்து ஃபோன். மேகலா, உன் பெண் படு சமத்து. ரெண்டு நாளைக்கு முன்னால் அங்கே ஒரு விருந்து உபசாரம் நடந்திருக்கு. நம்ம துளசி தான் முன்னின்று எல்லாவற்றையும் கவனிச்சிட்டு இருந்திருக்கிறா. அதோட இப்போ இந்த கொரோனா அமர்க்களம் என்பதால் அந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு தடுப்பூசியின் அவசியத்தை பற்றி சொல்லியும், பெற்றோரை இழந்து பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உணவு உடைகள் அளித்து பாதுகாப்பாக இருக்க ஒரு இடம் ஏற்படுத்தி மாலை நேரங்களில் அவர்களுக்கு பாடங்களும் ஓய்வு நேரத்தில் பாட்டும் சொல்லிக் கொடுக்கிறாளாம். அவர்கள் வீட்டு பின்புறம் இருக்கும் விளையாட்டு திடலில் ஒரு உடல் பயிற்சி கூட அமைத்து அவர்களை தினமும் ஒரு மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யும்படி சில ஆட்களை பணியில் அமர்த்தி ஏற்பாடு செய்திருக்கிறாள். என்னமோ நிறையா திட்டங்கள் கைவசம் இருக்காம். சிலம்பம், வில்வித்தை இவற்றை சொல்லித்தரவும் எல்லோரும் பயன்படும்படி ஒரு பொது நூலகம் வைக்க போறாளாம். உன் சம்மந்தி அம்மாவுக்கு ஒரே பெருமை. நீ அவளை பற்றி கவலைப்படாத, அவள் நிச்சயமா வேற லெவல். மனபாரம் நீங்கியது போல் இருந்தது மேகலாவுக்கு. டங் துளசியிடமிருந்து வாட்ஸ்அப் நீண்ட தகவலாக இருக்கவே ஆசுவாசப்படுத்தி கொண்டு படிக்கலானாள். அம்மா, ஷியாமலா பெரியம்மா இங்கே வந்திருந்தா. நீ ஏன் என்னை பற்றி இவ்வளோ கவலைப்படுற? நான் உன்னோட பொண்ணு, உன்னோட வளர்ப்பு இல்லையா? எங்கேருந்து தப்பும் தவறும் வரும் சொல்லு? முதல்ல தீபக்கிற்கு என்னை திருமணம் செய்து வைத்ததற்கு ரொம்ப thanks. என்னோட பார்வையும் உலகமும் இப்போ ரொம்பவே விரிஞ்சு கிடக்கு. எந்த ஒரு சரித்திரமும் இல்லாத கொலம்பஸ் கண்டுபிடிச்ச புதிய கண்டம் அமெரிக்காவிலேருந்து கிளம்பி வந்து பழைய சரித்திரங்களும் வரலாறும் நிறைந்த ஒரு புராண இந்தியாவை பார்க்கும்போது நான் தெரிந்து கொள்ள எத்தனையோ விஷயங்கள் இருப்பது தெரிகிறது. அம்மா, நானும் புதிது, இங்கு உள்ள மனிதர்களும் புதிது, இடமும் புதிது. இப்படி எல்லாமே புதியது என்பதால் எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா. எல்லாமே அனுபவம் கற்றுத்தரும் பாடம் இல்லையா? எனது வீட்டார் இங்கே எனக்கு பூர்ண சுதந்திரம் கொடுத்திருப்பதால் எதையும் பயமின்றி அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு அணுக முடிகிறது. அப்பா மாதிரி எல்லாவற்றையும் டேக் it easy என்று எடுத்துக்கொள்ளும் மனதில் பாரமும் இல்லை, பயமும் இல்லை, எந்தவித கவலையும் வந்து கொடு கட்டுவதும் இல்லை. அம்மா, அங்கீகாரம் என்பது ஒரு ஆலய மாலையோ ஒரு மலர் கிரீடமோ இல்லை. ஒரு புன் சிரிப்பு, ஒரு இதமான வார்த்தை, வாஞ்சையுடன் கூடிய ஒரு தோள் தட்டல், அழகான கை குலுக்கல், ஜஸ்ட் லைக் that, இப்படி இருந்தாலே போதும். இவையெல்லாம் எனக்கு அன்றாட வேண்டிய மட்டும் கிடைக்கின்றன. அம்மா, நான் செய்பவர் தானே நமது வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் ஏற்படுகிறது. நாம் கடந்து செல்லும் அனுபவங்களை விட பெரிய ஆசான் எதுவாக இருக்க முடியும் சொல்லு? அம்மா, உனது இள வயது துயரங்களை நான் அறிவேன். உனது உள் மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள். அதனாலேயே உனது கேள்விகள் எல்லாம் பதிலை நோக்கியதாக அல்லாமல் பயத்தை உருவாக்குவதாகவே உள்ளன. நீ பட்ட அடியும் அவமானமும் என் மீது விழக்கூடாது என்பதில் நீ எத்தனை கவனமாக இருந்திருக்கிறாய். You are great மா. அம்மா, ஒன்று தெரியுமா? ஒரு பெண் காற்றே இல்லாமல் சுவாசிப்பதும், வார்த்தைகளின்றி பேசுவதும், கண்கள் இல்லாமல் காட்சிகள் காண்பதும், உணர்ச்சிகள் இல்லாமல் கிடப்பதும், கனவுகளும் கவலைகளும் இன்றி உறங்குவதும் ஒரு தாயின் கருவறையில் மட்டுமே சாத்தியமா? உண்மையில் ஒரு பெண் வெளியில் வந்துவிட்டால் பொது இடத்திலும் புது இடத்திலும் மனிதர்களிடத்திலும் அவள் பயின்ற அறமும் திறமும் கற்றுத் தெரிந்த பாடமும் தாய் தந்தையரின் வளர்ப்பும் அவளுக்கு துணையாக நிற்குமேமா. ஒப்புக்கொள்கிறாயா? பட்டங்கள் ஒரே ஆகாயத்தில் பறந்தாலும் ஒவ்வொன்றும் தனித்தனி விசையும் உயரம் கொண்டல்லவா பறக்கிறது. நானும் இங்கே உயர உயர பறக்கிறேமா. துளசி என்று பேரிட்டு மிகவும் பத்திரமாக பவித்திரமாக இந்த புண்ணிய பூமியில் என்னை நீ ஊன்றுவிட்டாய். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி பாரத பாரத நாட்டில் அல்லவா நான் வாழ்கிறேன். துளசியின் புனிதம் கெடாமல் அதன் புகழ் மங்காமல் காய்ந்தாலும் மணக்குப்படியாக வாழ்வேமா. கவலைப்படாத. கண்களில் ஆனந்த கண்ணீர் முட்ட டேபிள் இருந்த துளசியின் புகைப்படத்தை எடுத்து தன் நெஞ்சோடு சேர்த்து கொண்டாள் மேகலா.